வணக்கம், நான் உங்கள் jothidar balu. இன்றைய தலைப்பு கால சர்ப்ப தோஷம். அதாவது எடுத்துக்காட்டாக மேச லக்கணம், லக்கணத்திலே ராகு பகவான், ஏழாம் இடத்துல கேது பகவான். அதாவது ராகு கேது பிடிக்குள்ள வலது புறமாகவோ அல்லது இடது புறமாகவோ கிரகங்கள் மற்ற 7 கிரகங்களும், அதாவது ராகு கேதுவை தவிர மற்ற 7 கிரகங்கள் இருந்தால் அதற்கு பெயர் கால சர்ப்ப தோஷம். இந்த தோஷத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சிறிய சிறிய தடைகள் 35 வயது வரை ஏற்படும். அதன் பிறகு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவார்கள். எனவே இந்த தோஷத்தில் பிறந்தவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், இது ஒரு யோகமும் கூட. 35 வயதுக்கு பிறகு இவர்களுக்கு நல்ல யோக பலன்கள் அமையும். இந்த காலசர்ப்ப தோஷத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் திருமணம் தாமதம் ஏற்படும். ஒரு சிலருக்கு யோகமான திசைகள் நடக்கும்போது இளமை பருவத்தில் அவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மேச லக்கணம்னு எடுத்துக்குவோம். இப்போ சூரிய திசை நடக்குது அவங்களுக்கு திருமண வயதில், அல்லது குரு திசை நடக்குது. இந்த ரெண்டு திசையுமே பார்த்திங்கன்னா யோகாதிபதி பாக்கியாதிபதி திசைகள், அதாவது யோகத்தை செய்யக்கூடிய திசையும் பாக்கியம் செய்யக்கூடிய திசைகளுமே இந்த இரண்டு திசைகளும். எனவே ராகு கேது தோஷத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு யோகத்தை செய்யக்கூடிய கிரகத்தினுடைய திசை நடக்கும்போது அவர்களுக்கு காலசர்ப்ப தோஷத்தில் பிறந்திருந்தாலும் திருமணம் இளமை பருவத்தில் நடைபெறும். அதே போல் அவர்களுக்கு தடைகளும் மிக குறைவாகவே இருக்கும். தடைகள் இருக்கும், ஆனால் பெரியதாக அவர்களுக்கு பெரும்பாலும் தடைகள் இருக்காது. சர்ப்ப தோஷ ஜாதகத்தில் பிறந்தவர்கள் தனக்கு காலசர்ப்ப தோஷம் இருக்கிறது என்று பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், இது ஒரு யோகமும் கூட. இந்த தோஷத்தில் பிறந்தவர்கள் 35 வயதுக்கு பிறகு மிக உன்னதமான நிலையை அடைவார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.